குனியமுத்தூர் வசந்தம் நகர் பகுதியில் உள்ள மதரஸத்துல் ஹிதாயா தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் பள்ளிவாசலுக்கு ஜனாஸா கட்டில், ஜனாஸா குளிப்பாட்டும் டென்ட் மற்றும் துணி போன்றவற்றை திராவிட முன்னேற்றக் கழக கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி ஜமாத் நிர்வாகிகளுக்கு வழங்கினார். தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின், கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி டென்ட், ஜனாசா குளிப்பாட்டும் கட்டில், ஜனாசா கட்டில் மற்றும் துணி போன்றவற்றை குனியமுத்தூர் பகுதி இஸ்லாமிய பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக மதரசத்துல் ஹிதாயா பள்ளிவாசல் நிர்வாகிகளிடம் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர். ரவி மற்றும் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கே. ஈஸ்வரசாமி ஆகியோர் ஒப்படைத்தனர். இந்நிகழ்வை சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவின் வடக்கு மாவட்ட அமைப்பாளர் ஏ.எம். உசைன் ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்வில் கரும்புக்கடை பகுதி செயலாளர் ஜெயிலாப்தீன், மாவட்ட பொருளாளர் அப்துல் ரஹ்மான், 87வது வட்டக்கழக செயலாளர் யாகூப் சேட், 79வது வட்டக்கழக செயலாளர் எம்.எச். இப்ராஹிம் குத்புதீன், விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் தியாகராஜன், வர்த்தக அணி அமைப்பாளர் ஏ.கே. வேலுசாமி, சிறுபான்மையினர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் மைக்கேல் ஆண்டனி, 79வது வட்டக்கழக நிர்வாகிகள் auto Nassar, MH Sulaiman, AK Mayilsamy, Kanimozhi, Ganesh, Haritha, K. Mahalingam, 87வது வட்ட நிர்வாகிகள் நௌஷாத், நிஜாம், அசைனார், சமத், ஷானவாஸ், சிட்டி பாபு, வெற்றிலைக்காரன் வீதி ராஜமாணிக்கம், கலீம், சுல்தான், மாணிக்கம், செல்லா, மதரசத்துல் ஹிதாயா தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தலைவர் அமானுல்லா, செயலாளர் முகமது ஃபரூக், பொருளாளர் அப்துல் கபூர், துணைத் தலைவர் ரஹ்மத்துல்லா, துணைச் செயலாளர் சையத் இப்ராஹிம், தொண்டரணி முகமது மன்சூர், மருத்துவ அணி ஹாஜா மொய்தீன், வர்த்தக அணி அகமது கஃபீர், மாணவர் அணி முகமது அல் அசீஸ், பிரதிநிதி நூர் அகமது ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.